Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் ரசப்பொடி தயார் பண்ணி ரசம் சாதம் எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த ரசம் சாதத்தை நம்ம சீக்கிரமே செஞ்சிடலாம். நம்ம வீட்டில் அஞ்சரை பொட்டியில் உள்ள பொருட்களை வச்சு சூப்பராக டேஸ்டியாக செஞ்சிடலாம். இது காயலாக்காரங்களுக்கெல்லாம் நல்ல மருந்து. காயலா சட்டுன்னு குணமாயிடும். தேவையான பொருட்கள்லாம் நான் வெறும் வாணலில் வறுத்துக்கிட்டேன். அது என்னன்னு தெரில, எப்போ வீடியோ போட்டாலும் ஏதாச்சும் ஒரு வீடியோ டெலீட் ஆகிடுது. தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற பொருட்கள் எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வெறும் வாணலில் நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. வறுத்ததை ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம ரசஞ்சாதம் செய்யறதுக்கு ரசப்பொடி தயார் பண்ணியாச்சு. நம்ம கடையில் வாங்கி செய்வோம், ஆனால் வீட்லேயே செய்கிறதால மணமாகவும் சுவையாகவும் கிடைக்கும் நம்மளுக்கு. முன்னாடிலாம் எனக்கு இந்த ஐடியா தோணாது. நான் யூடியூப்பை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன். ரசம் சாதம் செய்யறதுக்கு ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 3/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு பொரிய விட்டுக்கோங்க. 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் பொரிய விட்டுக்கோங்க. காய்ச்சல் வந்தவங்களுக்கெல்லாம் வாயெல்லாம் ஒரு மாதிரி கசப்பாகவே இருக்கும். இந்த ரசஞ்சாதம் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு இதமாக இருக்கும். எங்கள் அம்மா ஆயெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, காய்ச்சல் வந்து வாய் கசப்பாக இருக்கும்போது நாட்டு மருந்து கடையில் ஆல்பகடா பழம் வாங்கி தருவாங்க. அதை சப்பி சாப்பிடுவோம். ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்படியே லைட்டாக வதக்கி விட்ருங்க. 5-6 பெப்பர் மிளகு சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டாக வதக்கி விட்ருங்க. இது கூடவே ஒரு 5-6 பூண்டு பல்லை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லா பொருட்களையும் மிக்ஸ் பண்ணி ரசப்பொடி தயார் பண்ணியாச்சு. இது கூடவே நம்ம பூண்டும் சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் ரசம் சாதத்துக்கு அருமையாக இருக்கும். ஒரு 6 தக்காளி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம சாதம் குக்கரில் தான் வச்சுருக்கோம், அப்படியே குழஞ்சி வந்துடும். நாட்டு மருந்து கடை, மளிகை கடை, எல்லா கடையிலையும் கிடைக்கும் ஆல்பகடா பழம். அது குட்டியாக பேரிச்சம்பழம் மாதிரி இருக்கும். இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த கலவையாக சுவையாக இருக்கும். நம்ம வாய் ஜுரத்துக்கு அப்படியே கசப்புத்தன்மை தெரியாது. தக்காளி நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா 10 பைசா 5 பைசான்ட்டு புளிப்பு மிட்டாய் விற்கும், அதையும் சப்பி சாப்பிடுவோம். அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போ அது கொஞ்சம் நம்மளுக்கு வாய் கசப்பு தெரியாது, சாப்பிடவே பிடிக்காது. ஏதாச்சும் புளிப்பாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ரசம் சாதம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஜுரம் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரும்.
ரசத்தை நிறையா ஊற்றி எங்கள் அம்மா கையாலேயே நல்லா குழைவாக ஆக்கி தருவாங்க. அப்படியே டம்ளரில் ஊற்றி தருவாங்க, அதுவும் சாப்பிடுவோம் நாங்கள். தக்காளி நல்லா வதங்கினதும் இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூளும் தேவையான அளவுக்கு புளியும் கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சாதத்துக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்க போகிறோம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு ரசம் பொடி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம வீட்லேயே தயார் பண்ணோம்ல அந்த ரசப்பொடியை சேர்த்துக்க போகிறோம். நம்ம ரசம்னாலே தக்காளி, மிளகு, ஜீரகம், பூண்டு, பச்சை மிளகாய், மல்லி இதை வச்சு மிக்சியில் நான் அரைச்சிருவேன். ஒரு சேஞ்சுக்காக நான் rasam powder தயார் பண்ணேன். இப்போது அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டா அந்த அரிசியை சேர்த்துட்டு தண்ணி பதமும் உப்பும் சேர்த்துக்கங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அரிசி நல்லா வெந்து, அதாவது நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு வெந்து வந்ததும் இப்போ குக்கர் மூடியை போட்டு 3 விசில் விட போகிறோம். இது கூடவே ஒரு அரை கப்பு அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா அப்படியே குழைவாக கிடைக்கும் ரசம் சாதம், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அரை பக்குவத்துக்கு அரிசி வந்ததும் குக்கர் மூடியை போட்டு வெயிட் போட்டு 3 விசில் விட்டால் போதும், அவ்வளோதான். நம்மளுக்கு காய்ச்சல் வந்தாலே இந்த ரசம் சாதம் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரும். ஏன்னா அதுதான் கொஞ்சம் புளிப்பு தன்மையோட நம்ம வாய்க்கு இதமாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சுவையாக நம்ம வீட்லேயே ரசப்பொடி தயார் பண்ணி ரசம் சாதமும் செஞ்சு காட்டியாச்சு. இந்த மாதிரி நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.